நண்பர்களுக்கு வணக்கம். போன வீடியோவில் வருண பகவான் லாங் லீவில் போயிட்டாருன்னு சொன்னது தான் சொன்னோம். நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லுன்னு ஒரு வாரமாக நின்று நிதானமாக பெஞ்சிட்டு போயிட்டாரு. ஒரு வாரமாக கோவையில் ஒரு நல்ல மழை. சாயங்காலம் ஆனாலே வந்துட்டாருப்பா வருண பகவானுங்கிற அளவுக்கு அலாரம் வச்சு வேலை பார்த்தாருன்னு தான் சொல்லணும். 4 மாதமாக ஒரு சொட்டு மழை கூட இல்லாமல் தோட்டம் காஞ்சி போய் கிடந்துச்சு. இந்த ஒரு வாரத்தில் அப்படியே மாறி போயிட்டு பச்சை பசேல்னு தோட்டத்தை பார்த்தே மாதக்கணக்காச்சு. இப்படி பார்க்கவே ஒரு சந்தோஷம்தான். ஆடிப்பட்டமும் இன்னும் ஒரு சில வாரங்களில் தொடங்கிறோம். அப்புறம் பம்பரமாக வேலை பார்க்க வேண்டிய வரும். தோட்டத்தில் ஒரு சில புதிய மாற்றங்களும் இந்த ஆடிப்பட்டத்தில் திட்டமிட்டிருக்கிறேன். ஆடிப்பட்டம் திட்டங்கள் பற்றி அடுத்த ஒரு வீடியோவில் விரிவாக சொல்கிறேன். ஆடிப்பட்டத்துக்குள்ளே அடியெடுத்து வைக்கிறதுக்குள்ளே வேகமாக இந்த சம்மரில் தோட்டம் எப்படி இருக்குது, பழமரங்களோட வளர்ச்சி எப்படி இருக்குது, கடந்த 2 மாதமாக என்ன தான் தோட்டத்தில் போயிட்டுருக்குங்கிற ஒரு அப்டேட்டை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். தோட்டத்தில் சம்மரில் இருக்க ஒரே நல்ல விஷயம் களைச்செடிகள் தொல்லை இல்லாதது தான். எல்லாமே கரடி குளிர்காலத்தில் ஹைபர்னேட் பண்ணுற மாதிரி வெயிலில் மண்ணுக்குள்ளே தூங்கிட்டு இருக்கோம். நல்ல ஒரு மழை பெஞ்சதும் முழிச்சு காட்டுத்தனமாக வளர ஆரம்பிச்சிரும். ஒரே வாரம்தான் இது நம்ம தோட்டம் தானு நமக்கே டவுட் வர்ற அளவுக்கு தோட்டம் மாறி போயிடும். ஏதோ நெல் வயல் மாதிரி கோரை ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் அருகுன்னு பச்சை கட்டி வளர்ந்துருவாங்க. ஆரம்பத்துலலாம் இதை எப்படி கட்டுப்படுத்தணும்னு தீவிரமாக யோசிச்சுட்டு இருப்பேன். இப்போ இது கூட எப்படி வாழ்க்கை நடத்தலாம் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு மனசு மாறி இருக்குது. ஒரே வாரம்தான் சுத்தமாக தரம் ஓடி போயிடுச்சு. கீழே ட்ரிப் லைன் போகுதா இல்லை வேறு ஏதாவது படுத்து தூங்கிட்டு இருக்கானே தெரியாத அளவுக்கு களைச்செடி மண்டி போயிடுச்சு. எட்ரா அந்த அருவாளுங்கிற மாதிரி 4 மாதமாக வேலையே இல்லாமல் ஓரமாக தூங்கிட்டு இருந்த மினி வேடரை கொஞ்சம் டீசலெல்லாம் ஊற்றி தட்டி எழுப்பி வா மக்கா வேலை செய்யலாம் அப்படின்னு களத்தில் உடனே இறங்கியாச்சு. மண் ரொம்பவே ஈரமாக இருந்துச்சு. கொஞ்சம் காய விட்டு உழுது விட்டால் மிஷின் ஈஸியாக ஓடும். இது கொஞ்சம் சகதியில் ஓட்டுற மாதிரி தான். சின்ன மிஷினாக கொஞ்சம் திணறி தான் ஓடும். இருந்தாலும் தொடர்ந்து தினமும் ஓட்டியாகணும். 2 நாள் விட்டால் களைச்செடி ஒரேடியாக வளர்ந்துடணும். அப்படியே ஓட்டியாச்சு. இந்த மினி வீடர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வாங்கி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இதோட பராமரிப்பு எந்த அளவுக்கு உழைக்குதுன்னு அடுத்த ஒரு வீடியோவில் விரிவாக சொல்கிறேன். மரங்கள் ஏரியாவில் கோரையெல்லாம் கொத்தி மண்ணுக்குள்ளே அமுக்கி விட்டுட்டு ஒவ்வொரு ஏரியாவாக தினமும் களை எடுக்கிற வேலை தான். என்ன தான் உழுது விட்டாலும் கோரெல்லாம் ஒரு வாரத்தில் மறுபடியும் எட்டி பார்க்க ஆரம்பிச்சிரும். இன்னும் ஒரு மழை பெஞ்சால் பழைய மாதிரியே வளர ஆரம்பிச்சிரும். இருந்தாலும் நீ வந்துக்கிட்டே இரு, நான் களை எடுத்துக்கிட்டே இருக்குங்கிற மாதிரி பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். ஒரு அளவுக்கு மேலே அதுவே காரி துப்பிட்டு அடங்கிரும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாள் மரங்கள் ஏரியா, அடுத்த நாள் கொட்டாரப்பந்தல் ஏரியா, அடுத்த நாள் கல்கால் பந்தல் ஏரியா, அதுக்கப்புறம் மஞ்சள் பாத்தின்னு ஒரு வாரமாக எனக்கு இதே வேலை தான். மஞ்சள் பாத்திலாம் மொத மழைக்கே உழுது விட்டது தான். ஒரு வாரத்திலேயே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு பழைய மாதிரியே பாத்தி முழுக்க கோரை தான். நாமளும் திருப்பி நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஓட்டியாச்சு.
தண்ணி தொட்டி கட்டி முடிஞ்சதும் தோட்டத்தோட முன்பகுதி முழுக்க தோண்டி எடுத்த மண், தொட்டி கட்ட வாங்கின எம்சாண்டு, ஜல்லின்னு கொட்டி வச்சு அந்த இடமே பயன்படுத்த முடியாமல் கிடந்துச்சு. ஆட்களை வச்சு மண்ணெல்லாம் ஒதுக்கி இப்போ தான் ஓரளவுக்கு அந்த இடம் ரெடியாக இருக்குது. வர ஆடிப்பட்டத்துக்கு இந்த இடத்துல சிறப்பாக சில பாத்திகள் அமைக்கலாம்னு திட்டமிட்டிருக்கிறேன். அது என்னென்னு ஆடிப்பட்டம் திட்டங்களில் விரிவாக சொல்கிறேன். இந்த ஒரு வாரம் மழை நிறைய விஷயங்களுக்கு கை கொடுத்துருக்குது. ஓரளவுக்கு தூங்கிட்டு இருந்த களைச்செடியெல்லாம் முழிக்க வச்சு மறுபடி மண்டையிலே தட்டி உள்ளே அனுப்பிச்சாச்சு. இது தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிற மாதிரி தான் நம்ம களை எடுக்கிற வேலையெல்லாம். ஓரளவுக்கு களை எடுத்து விட்டோம்னா ஆடிப்பட்டம் மழை ஆரம்பிக்கும் போது களைச்செடிகள் இந்த அளவுக்கு வீரியமாக வராது. அப்புறம் மஞ்சள் ரகங்கள் ஆரம்பிக்க பாத்தி எடுக்கிறதுக்கு இந்த மழை இல்லைன்னா ரொம்பவே கஷ்டம்தான். கிழங்கு ரகங்கள் எல்லாம் ஆரம்பிக்கவும் ஓரளவுக்கு இந்த மழை கை கொடுத்துருக்கு. முக்கியமாக பழ மரங்கள் எல்லாம் இந்த மழையால் ரொம்ப ஹாப்பி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி தான். அதையும் விரிவாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம். முதல்ல மஞ்சள் ரகங்களில் குறைவாக ஆரம்பிக்கிற மா இஞ்சி, கருமஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் மாதிரியான நாற்றுகள் எல்லாமே ரெடியாக இருந்துச்சு. அதெல்லாமே ஃபோம் பிளாக் மேட்டு பாத்தியில் ஆரம்பிச்சிருக்கிறேன். கொஞ்சம் நாற்றுகள் தான் ரெடியாக இருந்தது, வச்சு விட்டுருக்கேன். இன்னும் கொஞ்சம் வச்சு விடணும். பொதுவாக ஃபோம் பிளாக் மேட்டுப்பாத்தியில் மஞ்சள் ரகங்கள் சிறப்பாக வருது. களைச்செடிகள் தொல்லையும் மேட்டுப்பாத்தியில் குறைவு தான். ஆனால் இந்த தடவை அதிகமான மஞ்சள் ரகங்களை இதில் ஆரம்பிக்கலான் இருக்கிறேன். பாரம்பரிய கிழங்கு வகைகள் எல்லாமே ஆரம்பித்து விட்டாச்சு. இந்த தடவை வகை வகையாக கிழங்குகள்னு எக்கச்சக்கமாக ஆரம்பிக்காமல் அதிகமாக தேவைப்படுற கிழங்கு வகைகளை கொஞ்சம் கூடுதலாகவே ஆரம்பிச்சிருக்கிறேன். பர்பிள் ராசவல்லி, சிறுவள்ளி, ஏர்பொட்டேட்டோ மாதிரியான கிழங்குகளை கொஞ்சம் அதிகமாகவே ஆரம்பிச்சிருக்கிறேன். பெரிய கல்கால் பந்தல் அமைப்பு ரெடி பண்ணியும் இந்த கொட்டார பந்தல் கிழங்கு வகைகள் வளர்க்க தேவையான ஒன்றாவே இருக்குது. இந்த கொட்டார பந்தல் இல்லைன்னா கிழங்கு வகைகளை கல்கால் பந்தலில் கொண்டு வர்றது கஷ்டம்தான், இடம் பத்தாது. வச்சு விட்ட கிழங்கு ரகங்கள் எல்லாமே பிடிச்சி வர ஆரம்பிச்சிருக்கு. கிழங்கு வகைகள் எல்லாமே ஆடிப்பட்டம் ஆரம்பித்ததும் தான் நல்லா பச்சை காட்டி வளர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் சுமாராக தான் தெரியும். கிழங்கு மஞ்சள் ரகங்கள் தவிர காய்கறி செடிகள் எல்லாமே இனி ஜூன் பாதிக்கு மேலே தான் ஆரம்பிக்கணும். அப்புறம் முழுக்க காய்கறி செடிகள், பூச்செடிகள்னு நம்ம ஃபோக்கஸ் போயிடும். அதுக்குள்ளேயே ஆரம்பிக்க வேண்டிய கிழங்கு மஞ்சள் எல்லாமே ஆரம்பித்து முடிச்சிடணும். சரி, இப்போ மரங்கள் பக்கம் வரலாம். இந்த சம்மர் வெயில் கடந்த சில வருஷங்களில் பார்த்த வெயிலை விட ரொம்பவே கொடுமையாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். கோயம்புத்தூரில் தான் இருக்குமான்னு டவுட் வர்ற அளவுக்கு வெயில் பட்டையை கிளப்பிச்சு. ட்ராகன் ஃப்ரூட் செடியை திணற அளவுக்கு ஒரு வெயில் இருந்துச்சு. மரங்கள் எல்லாம் சம்மரை தாண்டி இப்போ எப்படி இருக்குன்னு வேகமாக பார்த்துடலாம். முதல்ல ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு அப்டேட்டோட ஆரம்பிக்கிறேன். நம்ம கனவு தோட்டத்தோட முதல் தென்னை பாலை விட்டுருக்குது. நான் என் கையால் வச்ச தென்னை இது. செப்டம்பர் 2020 கனவு தோட்டம் ஆரம்பிக்கும் போது வச்சு விட்ட முதல் தென்னை இது தான். இது ஒரு நாட்டு ரகம். இங்கே சூலூர் பக்கத்தில் ஒரு நண்பர் தோட்டத்துலேருந்து வாங்கிட்டு வந்தது. வச்சு சரியாக 3.5 வருஷத்தில் பாலை விட்டுருக்குது. வீட்டு தோட்டத்துலேயும் கனவு தோட்டத்துலேயும் ஏற்கனவே கொஞ்சம் தென்னை இருந்தாலும் நம்ம வச்சு ஒரு தென்னை மொதப்பாலை விட்டதை பார்க்குறதுக்கு சந்தோஷம்தான்.
வச்சு விட்ட மற்ற தென்னை மரங்களும் நல்லா வந்துட்டுருக்குது. இனி ஒவ்வொரு தென்னையாக பாலை விட ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். வழக்கம் போல் காண்டமிருக வண்டு தாக்குதல் இருந்தாலும் எல்லா தென்னையுமே சமாளித்து வந்துட்டுருக்குது. அடுத்தது அவகாடோ. போன சம்மரில் ரொம்பவே நல்லா இருந்தது. ஆனால் இந்த சம்மரில் கொஞ்சம் திணறிட்டுன்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு சம்மர்லேயும் கொஞ்சம் பார்த்து தான் கொண்டு வந்துட்டுருப்பேன். இந்த தடவை அடித்த வெயிலுக்கு அவகாடோ இலைகளெல்லாம் மஞ்சள் அடித்து போய் கொஞ்சம் வெளியேறி போய் தான் நின்றுட்டு இருந்தது. இந்த மழைக்கு அப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல, இனி பழைய மாதிரி ஆயிரும். ஆடி வந்ததும் மழை ஆரம்பித்ததும் செழிப்பாக மாறிடும், அப்புறம் பிரச்சனை இருக்காது. பெரிய நெல்லி சம்மரில் சுத்தமாக இலைகளெல்லாம் உதுத்துட்டு வெறும் கிளைகள் மட்டும்தான் எலும்பு கூடாட்டமாக நின்றுட்டு இருந்தது. இந்த ஒரு வாரம் மழை மரத்தை அப்படியே பச்சை போர்வை கட்டி விட்ட மாதிரி மாற்றிட்டு மரம் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அப்படியே அள்ளிக்கலாம் போல். போன சீசனில் கொஞ்சம் சுமாராக காய்ச்சிருந்தது. இந்த வருஷம் ஒரு முழுமையான விளைச்சலை கொடுக்கும்னு எதிர்பார்க்குறேன். பலா எந்த குறையும் இல்லாமல் எல்லா சீசன்லேயும் சிறப்பாக வந்துட்டு இருக்க ஒரு மரம். சம்மரில் கொஞ்சம் இலைகள் உதுத்தாலும் செழிப்பாகவே இருந்துச்சு. என்ன வெயில் அடித்தாலும் டயர்டாகிறதில்ல, சீரான ஒரு செழிப்போடு வந்துட்டு இருக்குது. ரெண்டு பலா மரமுமே வச்சதுலேருந்தே நல்ல ஒரு வளர்ச்சியில் வந்துட்டுருக்கு. காய்க்கிறதுக்கு இன்னும் 2-3 வருஷமாவது ஆகும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். சீத்தா மரங்கள் எல்லாமே மழை இருந்தாலும் இல்லைனாலும் மே மாதம் வந்ததுமே மொட்டு வச்சு பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிரும். சிவப்பு சீத்தாவும் நல்லா தளித்து நிறைய மொட்டு வச்சுருக்கு, நிறைய பிஞ்சுகளும் தெரியுது. நிறைய நண்பர்கள் சிவப்பு சீத்தா விதைகள் கேட்டிருந்தாங்க. பழங்கள் கிடைக்கிறதுக்கே ஜூலை ஆயிரும். பழுத்ததும் விதைகள் சேகரித்து கொடுக்குறேன். எலுமிச்சை ஏரியாவில் கமலா ஆரஞ்சு அப்படியே தான் நின்றுட்டுருக்கு, பெருசாக வளர்ச்சி இல்லை. சாத்துக்குடி வச்சு வாடியே போச்சு. நம்ம தோட்டத்தில் இப்படி வச்சு விட்டு தேராமல் போகிறது எலுமிச்சை ரகங்கள் மட்டும்தான். எலுமிச்சை மட்டும் வச்சு விட்ட ரெண்டு செடியுமே கொஞ்சம் பிடிச்சி வர்ற மாதிரி தான் தெரியுது. எலுமிச்சையை தோட்டத்தில் கொண்டு வர்றதுக்குள்ளே ஒரு வழி ஆயிரும் போல், ரொம்பவே பொறுமை தேவைப்படுது. ஆனால் எலுமிச்சை காய்க்க ஆரம்பிச்சிட்டுனா அப்புறம் விளைச்சலை அள்ளி கொட்ட தான் செய்யும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக தான் பார்த்து கொண்டு வர வேண்டியிருக்குது. சீத்தா மாதுளை மாதிரி வச்சோமா ஒரு வருஷத்தில் அறுவடை எடுத்தோமான்னு இருக்காது. கொஞ்சம் பராமரிப்பும் வேணும், பொறுமையும் வேணும். மாங்கன்றுகள் எல்லாமே சம்மரில் சிறப்பாகவே வந்ததுன்னு தான் சொல்லணும். எல்லாமே சின்ன சின்ன நாற்றுகள் தான், வச்சு ஒரு வருஷத்துக்கும் கம்மியாக தான் ஆகுது. பங்கனப்பள்ளி பூத்து தள்ளிட்டுன்னு தான் சொல்லணும். மொதல் 2 வருஷம் காய்க்க விடக்கூடாதுன்னு கிள்ளி போட போட பூவாக தான் விட்டுட்டு இருந்துச்சு. இது நல்லாவே தோட்டத்தில் செட் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். இது ஒரு ஒட்டு ரகம்தான். மாங்கன்றுகளில் நல்ல ஒரு சின்ன மரம் மாதிரி வந்திருக்க ஒரே செடி இது மட்டும்தான். இன்னும் ஒரு 2 வருஷம் விட்டு கொஞ்சம் மரமாக மாறினதுக்கப்புறம் காய்க்க விடணும். மூவாண்டன் நல்ல ஒரு வளர்ச்சி காட்டிகிட்டு இருக்கு. இனி தேறிடும்னு நினைக்கிறேன். நீளம் கொஞ்சம் சுமாராக வந்துட்டு இருக்கு, கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இமாம் பசந்த் சின்ன செடியாக தான் வாங்கி வச்சது. போன ஜூலை அக்ரி இன்டெக்ஸில் வாங்கி வச்சது. கொஞ்சம் மெதுவாக வந்தாலும் குறிப்பிட்ட இடைவெளியில் புதிய தளிர் வந்துகிட்டே தான் இருக்குது. தேறி வந்துரும்னே நினைக்கிறேன். செந்தூரம் தான் கொஞ்சம் திணறின மாதிரி தெரியுது. இலைகளெல்லாம் கொஞ்சம் வெளியேறி போயிட்டு, ஆனால் நல்லா உயரம் வந்திருக்கு. இது ஒரு நாட்டு ரகம்தான். சம்மர் வெயிலுக்கு எதுவும் திணறி போயிட்டான்னு தெரியலை. நல்ல ஒரு மழைக்காலம் ஆரம்பிக்கும் போது எதுவும் மாற்றம் வரதான்னு பார்க்கணும்.
மல்லிகா தேடுறது கொஞ்சம் கஷ்டம்தான் நினைக்கிறேன். ரொம்ப சின்ன கண்ணாக வாங்கி வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். தென்னையோட நிழலும் கொஞ்சம் விழுது, அதுவும் பிரச்சனை. கொஞ்சம் தளிர் இருந்தது, இப்போ பெருசாக எந்த வளர்ச்சியுமே இல்லை. முடிஞ்சால் இந்த அக்ரின்டெக்ஸில் ஒரு பெரிய நாற்றாக வாங்கி வைக்கணும். அடுத்ததாக மாதுளை. போன அக்ரின்டெக்ஸில் ஒரே ஒரு மாதுளை கன்று வாங்கி வச்சுருந்தேன். வச்சு ஒரு 10 மாதம் ஆகுது. அருமையாக வளர்ந்துருக்குது. இது ஒரு ஒட்டு ரகம் தான். அநியாயத்துக்கு மொட்டு வைக்குது. நானும் இன்னும் ஒரு வருஷம் காய்க்க விடாமல் கொண்டு வந்து பிறகு தான் காய்க்க விடணும்னு தோட்டத்துக்கு போகும்போதெல்லாம் மொட்டை கிள்ளி போட்டுறது. ஒரு வாரம் கழித்து பார்த்தா மறுபடியும் ஒரு 50 மொட்டு வச்சுருக்கோம். கிள்ளி போட்டு கிள்ளி போட்டே முடியலை, அந்தளவுக்கு மொட்டா வச்சு தள்ளுது. இது வரைக்கும் ஒரு 200 மொட்டாவது வச்சுருக்கோம். இந்த வருஷம் விட்டுட்டு அடுத்த வருஷத்துலேருந்து காய்க்க விடணும்னு இருக்கேன். இது ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்து வச்ச மாதுளை வச்சு ஒரு 2 மாதம் தான் இருக்கும். இதுவும் நல்லா வந்துட்டுருக்கு. இதுவும் கூட மொட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டு இந்த வருஷம் கூட 2 மாதுளையும் வாங்கி வைக்கணும்னு இருக்கிறேன். கொய்யா சம்மரில் அப்படி ஒரு மாவு பூச்சி. நானும் எவ்வளோ தடவை தான் மைதாவை கரைச்சி கரைச்சி தெளிக்கிறது, கடுப்பில் அப்படியே விட்டுட்டேன். மரத்தில் ஒரு இலை கூட ஃப்ரெஷ்ஷாக இல்லை. மரமே மாவு பூச்சி தாக்கி அப்படியே வாடி போன மாதிரி நின்றுட்டு இருந்தது. மரம் சோலி முடிஞ்சது தான் நினச்சேன். மரமே அதை சரி பண்ண மொத்தமாக எல்லா இலையுமே உதுத்துட்டு இந்த மழையில் அப்படியே மொத்தமாக தளிர்த்து ஃப்ரெஷ்ஷாக மாறி இருக்குது. நினைக்கவே இல்லை இந்த அளவுக்கு தளிர்க்கும் அப்படின்னு. சீசன் தொடங்கிட்டதுனால மொட்டைக்கும் ஆரம்பிச்சிருக்கு. இனி மறுபடி மாவு பூச்சி எந்த அளவுக்கு இதில் வருதுன்னு பார்க்கணும். இந்த மரத்தை அப்படியே விட்டுட்டு மாவு பூச்சிக்கிட்ட அடி வாங்கி அடி வாங்கியே வரட்டும்னு விட்டுறலான்னு இருக்கிறேன். நம்ம வீட்டு கொய்யால் பெருசாக மாவு பூச்சி பிரச்சனை இருக்காது. அதுவும் இப்போ குப்புன்னு தளித்து நிற்குது. இந்த தடவை கனவு தோட்டத்தில் இருந்து கொய்யால் ஒரு நல்ல அறுவடை கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். ஸ்டார் ஃப்ரூட் சம்மரில் சூப்பராக ஒரு விளைச்சலை கொடுத்துருக்கோம். ஆனால் பூக்க ஆரம்பித்ததுமே அசுவினி பூச்சி மாதிரி ஒரு பூச்சி தாக்குதல் வந்துச்சு. நான் ஒரே ஒரு நாள் லேசாக வேப்பெண்ணெய் கரைசலை தெளித்தேன். தெளிக்கும் போதே எதிர்பார்த்தது தான் எல்லா பூவுமே காலி ஆயிரும்னு. அதே மாதிரியே எல்லா பூவுமே உதிர்ந்து போச்சு. சீசனில் ஒரு பழம் கூட கிடைக்கல. இப்போ மறுபடி பூத்துருக்கு. மழைக்காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முந்தையே பழுத்துட்டா கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். மழை ஆரம்பிச்சிட்டுனா பழம் பெருசாக ருசி இருக்காது. பார்க்கலாம் பழம்லாம் எப்போ அறுவடைக்கு வருதுன்னு. கடைசியாக முருங்கை. இது வரைக்கும் ஏன் ஆரம்பிக்கலைன்னு நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க. வீட்டிலேயே சிறப்பாக ஒரு நாட்டு மரம் இருக்கிறதுனால ஆரம்பிக்கலாமே விட்டுருந்தேன். போன வருஷம் ஒரு கம்பை கட் பண்ணி வச்சு அது மழையில் அழுகி தளிர்க்கவே இல்லை. அப்புறம் தான் இந்த வருஷம் விதை போட்டு கொண்டு வந்தால் என்ன, நாட்டு மரம் தானே, விதையிலேருந்து கொண்டு வந்தால் நிறைய வருஷங்கள் நல்லா வருமே அப்படின்னு விதை சேகரித்து நாற்று ரெடி பண்ணேன். நாற்றுகள் எல்லாமே பக்காவாக வந்திருந்தது. அதிலிருந்து கொஞ்சம் நாற்றுகளை தோட்டத்தில் வச்சு விட்டுருக்கேன். வச்சு விட்டு அடுத்த நாளே மயிலோ இதோ வந்து மொட்டையாக்கிட்டு போயிடுச்சு. மறுபடி கொஞ்சம் நாற்றுகளை வச்சு விட்டுருக்கிறேன். தேறி வந்துடும்னு நினைக்கிறேன். நம்ம மரத்தோட முருங்கைக்காய் ரொம்பவே அருமையாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறேன். ஒரு சில நண்பர்கள் விதைகள் கேட்டிருந்தாங்க. இந்த தடவை தான் கொஞ்சம் காய்களை விதைக்கும் விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். விதைகள் தேவைப்படுற நண்பர்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது மாடி தோட்டத்தில் வளர்க்க முடியாது, விளைச்சல் கொடுக்க வருஷங்கள் ஆகும். மாடி தோட்டம்னா செடி முருங்கை மாதிரி வைக்கிறது நல்லது. வீட்டு தோட்டம் விவசாய நிலங்களில் வளர்க்கணுன்னா விதைகள் வாங்கிடலாம்.
பழமரங்கள் அப்டேட்டை இதோட முடிச்சுக்கலாம். சப்போட்டா, வாட்டர் ஆப்பிள், சின்ன நெல்லி மரங்கள் எல்லாமே சிறப்பாக வந்துட்டுருக்கு. பெரிய இளந்தா அருமையாக காய்க்க ஆரம்பிச்சிருக்குது. பறித்து சாப்பிட்ற அளவுக்கு இப்போ காய்கள் கிடைக்குது. இருந்தாலும் இந்த மரம் ரொம்பவே இடத்த அடைச்சிட்டு நிற்குது. இதை எடுத்துடலாமா அப்படிங்கிற ஒரு யோசனை போயிட்டே தான் இருக்குது. இவ்வளோ பெரிய இடத்துல ஒரு மாவோ பலாவோ வைக்கலாமேங்கிற ஒரு ஆசையும் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு இன்னும் முடிவு பண்ணலை. சின்ன நெல்லி மொத தடவையாக ஒரு முழு விளைச்சலை காட்டியிருக்கு. மரம் முழுக்க பிஞ்சுகள் தான். இந்த வருஷம் என்ன வெயில் அப்படின்னு இந்த விளைச்சலை பார்த்தே சொல்லிடலாம். அப்படி பிஞ்சா அள்ளி கொட்டியிருக்குது. தோட்டத்தில் இப்போதைக்கு கூடுதல் மரங்கள் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. அதனால் வைக்கணும்னு ரெடியாக இருக்க சில மரங்கள் கூட வைக்க இடம் முடிவு பண்ணாமல் லேட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இனி ரொம்பவே பார்த்து பார்த்து தான் புதிய மரங்கள்லாம் சேர்க்கணும். அப்புறம் நம்ம கோயம்புத்தூரில் இந்த வருஷம் அக்ரி இன்டெக்ஸ் கண்காட்சி அதே ஜூலை மாதம் நடக்க இருக்குது. ஆடி தள்ளுபடி சேல்ஸ் மாதிரி இந்த அக்ரி இன்டெக்ஸ் கண்காட்சி நமக்கு ஆடிப்பட்டத்துக்கு அப்படியே வந்து தேவையானதெல்லாம் அள்ளிக்கிடலாம். நண்பர்கள் எல்லாருமே வாங்க. சென்னையிலேருந்து திருமுடி அண்ணா, அருண், பாபு, இந்திரா கார்டன் மைத்ரேயன் சார் எல்லாருமே வர இருக்காங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமை நண்பர்கள் சந்திப்போம்னு திட்டமிட்டிருக்கோம். டிக்கெட் புக் பண்ணுறவங்க எல்லாமே இப்போவே புக் பண்ணி வச்சுக்கிடலாம். நிறைய பேரை சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும். எல்லாருமே வாங்க. அவ்வளோதாங்க. அடித்த வெயிலுக்கு தோட்டத்தில் தைப்பட்டத்துக்குன்னு பெருசாக எதுவுமே ஆரம்பிக்கலை. ஆடிப்பட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் சில வாரங்கள் தான் இருக்குது. மடமடன்னு ஆடிப்பட்டம் வேலைகள் எல்லாமே ஆரம்பித்தாச்சு. இன்னும் ஒரு சில வாரங்கள் பம்பரமாக வேலை செஞ்சால் தான் தோட்டம் ஆடிப்பட்டத்தை வரவேற்க ரெடியாகும். இந்த தடவை நிறைய திட்டங்கள் தோட்டத்தில் இருக்குது. எல்லாமே செய்கிறதுக்கு நேரம் தான் கிடைக்கணும். நீங்களும் ஆடிப்பட்டத்துக்கு ரெடி ஆகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இனிமேல் ரொம்பவே பிஸி அப்படின்னு சொல்லிக்கிடலாம். அப்படி ஒரு மாற்றம் இனி எல்லாரோட தோட்டத்துலையும் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் ஆடிப்பட்டம் திட்டங்கள் என்னென்னு விரிவாக சொல்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.